அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலவன் முதற்றே உலகு. வணக்கம் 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 வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மேக்சிமம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பெண்களுக்கு இது இருக்கும். நைன்ட்டி பர்சன்ட் நான் பார்த்துட்டேன். கருவளையம், கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கு இல்லையா, கருவளையம் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் இருக்கிறது, இந்த கரும்புள்ளிகள் ஏற்படுவது, மங்கு இந்த பகுதிகளில் இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கருப்பு ஃபார்ம் ஆயிரும். இந்த நெற்றி பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு வந்துடும். இந்த மாதிரி பாதிப்பு இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்துக்குமான வியாதியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் தூக்கம் இல்லையோ, யாருக்கெல்லாம் கவலை இருக்கிறதோ, வேதனை இருக்கிறதோ, எப்போவுமே வந்து கடன் பிரச்சனையை பிரச்சனைகளை நினச்சி வந்து அப்படியே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் இந்த பாதிப்பு இருக்கும். பிபி, சர்க்கரை, ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க, கிட்னி பேஷண்ட்ஸு, அவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். மலச்சிக்கல் மிக அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். கண்களில் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இல்லை அதிகமாக சளி தேங்கி இருக்கிறதோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். யாருக்கெல்லாம் செரிமான கோளாறு இருக்கிறதோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். யாரெல்லாம் இரவு அதிக நேரம் கண் விழித்திருக்கிறார்களோ அவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். யாரெல்லாம் ஓய்வு இல்லாமல் உழைக்கிறாங்களோ, யாருகளுக்கெல்லாம் கண்ணில் பாதிப்பு இருக்கோ, இல்லை சைனஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு, இல்லை காதில் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை எளிமையாக நம்மால் குணப்படுத்தி கொள்ள முடியும். மிக எளிமையாக குணப்படுத்தி கொள்ள முடியும். நான் சொல்லக்கூடியதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். புதினா இலை, புதினா இலையை மிக அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கொத்தமல்லி இலை அதை அதிகமாக எடுத்துக்கணும். கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, கருவேப்பிலை சட்னி, துவையல் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். தூதுவளை இருக்கு இல்லையா, தூதுவளையில் வந்து சட்னி, துவையல் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். புதினா இலையை வந்து ஒரு பேஸ்ட்டு பண்ணி அதை முகம் முழுவதும் அப்படியே போட்டு வந்தோம்னா எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும். பீட்ரூட்டு, கேரட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட்டு பண்ணி முகம் முழுவதும் தடவிட்டு வந்தோம்னா, குறிப்பாக கண்களில் சுற்றி தடவினோம்னா அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். எலும்பிச்சை சாறு, சின்ன வெங்காயத்தினுடைய சாறு, எலும்பிச்சை சாறு, சின்ன வெங்காயத்தினுடைய சாறு ரெண்டையும் சம அளவு, இது ஒரு பத்து மில்லி, அது ஒரு பத்து மில்லி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை முகம் முழுவதும் நாம் தடவிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிடம் கழித்து கழுவும் பொழுது அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். குப்பைமேனி, குப்பைமேனி இலைச்சாறு எடுத்துக்கணும். அது குப்பைமேனி இலைச்சாறு வந்து ஒரு பத்து மில்லி எடுத்துக்கிட்டால் போதும். குப்பைமேனி வந்து ஈஸியாக கிடைக்கும், எல்லா இடங்களுமே இருக்குது. குப்பைமேனி எடுத்துக்கணும். தும்பப்பூ, தும்பைன்னு இருக்குது, அதனுடைய சாறு, தும்பை இலையினுடைய சாறு ஒரு பத்து மில்லி, ரெண்டையுமே வந்து ஈக்குவல் பங்காக எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த இலை சாறை வந்து என்ன பண்ணால், ஒரு கருங்கல்ல, ஒரு கருங்கல் இருக்கு இல்லையா, ஒரு கருங்கல்ல விட்டுட்டு சந்தனத்தை வந்து அதில் வந்து உரசணும். அதை லேசாக ரெண்டு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு தான் விடணும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா வந்து வெளியே போயிடும். அதில் விட்டுட்டு சந்தனத்தை வந்து நல்லா உரசுங்க. அதில் நல்லா உரசிட்டு அதை எடுத்து இந்த கருவளையம் மங்கு இருக்கக்கூடிய பகுதிகள், கருப்பாக இருக்கக்கூடிய பகுதியில் போடுவாங்க. சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெட்டி வேர், வெட்டி வேர் பொடின்னு வந்து கடையில் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பரங்கி பட்டை இருக்கு இல்லையா, பரங்கி பட்டையினுடைய பொடியை வந்து கேட்டிங்கன்னா கிடைக்கும் கடையில், நாட்டு மருந்துல கிடைக்கும். அது ரெண்டையும் வாங்கிக்கோங்க. சந்தனத்தை வந்து பார்த்திங்கன்னா உரசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறத வந்து இந்த பரங்கி பட்டை பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெட்டி வேர் பொடி எடுத்துக்கிட்டுங்க. ரெண்டையுமே வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சந்தனத்தை நல்லா வந்து உரசிட்டு அதை அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிங்க, பசுப்பால் ஊற்றிக்கிங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு முகம் முழுவதும் என்ன பண்ணீங்கன்னா அந்த கருப்பாக இருக்க பகுதி எல்லாத்தையும் தேய்ச்சி கொடுங்க. ஏன் உட முகம் முழுவதும் தேய்ங்களே, என்ன பிரச்சனை? தேய்ச்சிட்டு ஒரு twenty twenty five minutes thirty minutes கழித்து கழுவிடுங்க, சூப்பராக இருக்கும். நைட்டில் படுக்கும்போது விளக்கெண்ணெய் முகத்தில் நல்லா தேய்ங்க. எங்கெங்கெல்லாம் கருப்பு இருக்கோ அந்த பகுதிகள் எல்லாமே வந்து தேய்ச்சிட்டு வாங்க. சந்தனம் கட்டை வாங்கிக்கோங்க. அது கவர்மெண்ட் கடைகளில் கிடைக்கிது. அந்த பூம்புகார் அப்படிங்கிற கடைகளில் வந்து கவர்மெண்ட்டோடது தான், அது கிடைக்கிறதில்ல. அதை வாங்கிட்டு நல்லா உரசி அதை வந்து முகம் முழுவதும் தேய்ச்சிட்டு படுங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிக்கலாம், தப்பு இல்லை. எங்கெங்கெல்லாம் கருப்பு இருக்கு எல்லாம் வந்து போட்டுங்க. இல்லை பகலில் வந்து தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து விடுங்க. இந்த பழக்கத்துக்கெல்லாம் நம்ம திரும்பணும். வாரத்துக்கு ரெண்டு மணி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்லா தூங்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, மேக்கப் போடக்கூடாது. முதல்ல மேக்கப் போடாமல் பெண்கள் இருக்கணும். இதுதான் மிக முக்கியம். சரி, இல்லை சார் நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், நான் வந்து ஒரு டிவியில் வந்து ஒர்க் பண்ணுறேன், ஆங்கராக இருக்கேன், இல்லை நான் வந்து ஒரு சினிமா துறையில் இருக்கேன், மேக்கப் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும் பொழுது என்ன பண்ணோம்னா மேக்கப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு படுத்துங்கணும். பாசி பருப்பு, எலும்பிச்சம் சாறு, பாசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா அரைச்சிட்டு அதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எலுமிச்சை சாறு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. முகம் முழுவதும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு குளிச்சுட்டு வாங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இன்னொரு எக்ஸலண்ட் ரிசல்ட் வரதுக்கு இன்னொரு ஒரு முறை சொல்கிறேன். சாமந்தி பூ எடுத்துக்கோங்க. சாமந்தி பூ எடுத்துகிட்டு கால் லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுடு தண்ணி, நல்லா சுடு தண்ணி கொதிக்க வைங்க, தப்பு இல்லை. நல்லா சூடாக இருக்கிற தண்ணியில் சாமந்தி பூவை வந்து போட்டு வச்சுருங்க. சாமந்தி பூவை போட்டு வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதில் ஊறணும். நல்லா சுடுதண்ணியில் போட்டிருங்க, அது போக போக ஆறிடும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருபத்தி நாலு மணி நேரம் அந்த சாமந்தி பூ சுடு தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா அப்படியே ஊறி அந்த எசன்ஸ் சாறு எல்லாம் தண்ணிக்குள்ளே வந்துடும். அதை வடிகட்டி ஒரு கண்ணாடி டம்ளரில் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்துட்டு கருங்கல்ல ஒரு நாலு சொட்டு விட்டுட்டு ஜாதிக்காய் வாங்கிக்கோங்க கடையில். நல்லா வந்து தேய்க்கணும். எந்த இதில் இந்த சாமந்தி பூ ஊற வைத்த தண்ணீரை விட்டுட்டு அதில் ஜாதிக்காய் நல்லா தேய்க்கணும். பேஸ்ட் வருமா? அந்த பேஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெயை கொஞ்சம் விளக்கெண்ணெயை சேர்த்துட்டு, விளக்கெண்ணெய்ங்கிறது எவ்வளோ சேர்க்கலாம் அப்படின்னா நீங்கள் அளவு பார்த்துக்கோங்க, அந்த லிக்விட் பதத்துக்கு மாற்றிக்கங்க. அந்த பேஸ்ட் எடுத்துட்டு முகம் முழுவதும் அப்ளை பண்ணிட்டு வாங்க, அப்படியே சூப்பராகிடுவீங்க. மேக்ஸிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளையில், மேக்ஸிமம் பத்து பதினஞ்சு நாளையில மாற்றம் வந்துடும். ஒரே வாரம் செஞ்சு பாருங்கள், எக்ஸலண்ட் ரிசல்ட் வரும். பெண்களாக இருந்தீங்கன்னா இன்னும் வேற ஒரு பெண் பார்த்தாங்கன்னா அவங்களே ஆசைப்படுவாங்க, என்னடா இவ்வளோ அழகாக இருக்காங்களே அப்படின்னு. அதே போல் கண்ணுக்கு முதல்ல மை வைங்க. முதல்ல அஞ்சனை மை, அந்த காலத்துலலாம் வந்து அஞ்சனை மைன்னு சொல்லிட்டு வீட்டிலே செய்வோம். அஞ்சனை மை வைக்கும் பொழுது கண் பார்வை தெளிவாகும். இந்த கண்ணில் ஏற்படக்கூடிய சோர்வு, கண்ணில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கண்களில் நீர் வடிகிறது, கண் குறைபாடுகள் நீங்கக்கூடிய அளவிற்கு கண்ணில் மை வைக்கக்கூடியது ஒரு மருந்தாக அன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, ஒரு மருத்துவமாக சொல்லிக் கொடுத்தாங்க அஞ்சனை மை. அது வைக்கும் பொழுது கண்ணில் கருவளையம் வர்றது எதுவுமே வராது. அதே போல் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஒரு இடத்துல வந்து குவியக்கூடிய இடமாக நம்முடைய தொப்புள் இருக்குது. அந்த தொப்புளில் நைட்டு படுக்கும் பொழுது வந்து ஒரு ரெண்டு சொட்டு, ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெயை விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டு படுங்க. இல்லாட்டினா நல்லெண்ணெயை தேய்ச்சி விட்டு படுங்க. விளக்கெண்ணெய் பெஸ்ட்டு. ஸோ இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது உடலில் நம்ம சூடெல்லாம் கம்மியாகும், நல்ல தூக்கம் வரும். பெண்களே பெண்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.